U T K channel சார்பாக உலகத் தமிழரின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். நேற்று தான் ரமலான் தினம் மிக சிறப்பாக உலக மக்களால் கொண்டாடப்பட்டது. இன்னைக்கு யாரோட வாழ்க்கை வரலாற்றை பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலகிற்கு கருணையாக வந்தவர், மக்களை நல்வழிப்படுத்திய செம்மல் முகமது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இறை தூதர்களில் முதன்மையானவர், முக்கிய நபிமார் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். முகமது நபி அவர்கள் கிபி ஐநூற்றி எழுபதில் மக்காவில் பிறந்தார். இவரது தந்தையார் அப்துல்லா இப்னு அப்துல் முத்தலிப், தாய் ஆமினா பின்த் வாஹூப். இவருடைய பிள்ளைகள் வந்து மகன்கள் வந்து காசிம், அப்துல்லா, இப்ராஹிம். மகள்கள் வந்து ஜாயினப், ருக்கையா, உம் குல்தும், ஃபாத்திமா, ஜஹ்ரா. முகமது நபி அவர்கள் சவுதி அரேபியாவில் தான் மக்கா நகரில் பிறந்தார். சின்ன வயசுலேயே அவரோட பெற்றோர்களை இழந்துட்டார். அதனால் அவருடைய சிறிய தந்தையான அபூதாலிபிடம் தான் அவர் வளர்ந்தார். இவர் தன்னுடைய நாற்பதாவது வயதில் நபித்துவம் பெற்று இறை தூதுக்கள் கிடைக்க துவங்கின. அதுக்கு அப்புறம் அவர் ஒரு குறுகிய காலமாகிய இருபத்தி மூணு ஆண்டுலேயே வியக்கத்தக்க மாற்றங்களை நிகழ்த்தி காட்டினார். மக்காவில் பிறந்த முகமது அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் ஐம்பத்தி ரெண்டு வருஷத்தை அங்கேயே இருந்தார். வரலாற்று ஆசிரியர்கள்லாம் இவருடைய அந்த ஐம்பத்தி ரெண்டு வருஷ காலத்தை ரெண்டு பாகமாக பிரிக்கிறாங்க. முதல் பாகத்தில் இறை தூது கிடைக்கும் முன் முகமது நபியினுடைய வாழ்க்கை, இறை தூதர் என தன்னை அறிவித்த பின்னர் முகமது நபியினுடைய வாழ்க்கை இரண்டாவது பகுதி.
முகமது நபி அவர்கள் மக்காவின் மிகவும் பிரபலமான குடும்பத்தில் பனு ஹாஷிம் அப்படிங்கிற குலத்தில் தான் பிறந்தார். குரைஷ் அப்படிங்கிற ஒரு பழங்குடியின மக்களின் ஒரு இனம்தான் பனு ஹாஷிம். முகமது நபி அவர்கள் பிறக்கிறதுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னரே அவருடைய தந்தை அப்துல்லா அவர்கள் இறந்துட்டாங்க. அப்புறம் அவருடைய ஆறாவது வயதில் அவருடைய தாயான அமீனா அவர்களும் இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் அவருடைய தாத்தாவான அப்துல் முத்தலிப் அவர்களுடைய பாதுகாப்பில் அவர் வளர்ந்து வராங்க. தாத்தா அவர்களும் இறந்த பிறகு பனு ஹாஷிம் புதிய தலைவரான அவருடைய சிறிய தந்தை அபுதாலிப் அவர்களுடைய மேற்பார்வையில் அவங்க வளர்றாங்க. இவர்கள் இப்போது ஒரு மிகச்சிறந்த இஸ்லாமிய வரலாற்று எழுத்தாளரான வில்லியம் மான்கோமெரி what எழுதும் போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சிறுவனான முகமது சாகாமல் இருக்க மட்டுமே உணவு அளித்து வந்தனர் காப்பாளர்கள். ஏனெனில் அப்பொழுது பனு ஹாஷிம் குலம் வறுமையில் வாடிக்கொண்டிருந்தது. அதாவது அப்போ அந்த குலம் ரொம்ப வறுமையில் வாடுறதால அவருடைய சிறிய தந்தையாரோட சேர்ந்து அவருடைய பதினம் வயதில் முகமது அவர்கள் சிரியா சென்று அவருடைய சிறிய தந்தையாருக்கு வணிகத்தில் ஒத்துழைப்பு தரத்துக்காக உதவி செய்கிறதுக்காக போகிறாங்க. அப்படி போகும்போது அங்கே வந்து ஒரு பஹீரா அப்படிங்கிற ஒரு கிறிஸ்தவ துறவி வந்து முகமதை சந்தித்து அப்பொழுதே சொல்கிறாங்க, முகமது அவர்கள் இறை தூதராக மாறுவார் என்று. இவருடைய சின்ன இளமை பருவத்தை பற்றி ரொம்ப சான்றுகள் இல்லை, அதிகமாக இல்லைன்னு வரலாற்று ஆசிரியர்கள்லாம் சொல்கிறாங்க. இவர் வந்து மிகச்சிறந்த வணிகர், வியாபாரத்தில் நிறைய உதவி பண்ணியிருக்கார் அவருடைய சிறிய தந்தையாருக்கு. அவருடைய நேர்மையை பாராட்டி அவருக்கு அல்லமீன் அப்படிங்கிற பட்டப்பெயரை கொடுக்குறாங்க. இன்னொரு பேர் அவருக்கு என்னன்னா பேதமற்ற நடுவர் அப்படிங்கிற பேர். இவர் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டில் வந்து கதீஜா அப்படிங்கிற அம்மையாரை திருமணம் செய்து கொள்கிறார். இவருடைய வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார். ஆயிஷா இன்னும் நிறைய பெண்களை மணமுடித்து தன்னுடைய வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்ந்திருக்கிறார் முகமது அவர்கள். இவர் வரலாற்றாசிரியர் இப்னு இஷாக் எழுதும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, அறுநூத்தி அஞ்சாம் ஆண்டு காபாவில் கல்பதிப்பு நிகழ்வில் முகமது அவர்களுடைய பங்கு சிறந்ததாக இருந்தது. இந்த காபாவை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்ட பொழுது அந்த புனித கருப்பு கல்லை எடுத்துடுறாங்க. இப்போ யார் அதை திரும்பவும் நிறுவனது அப்படி அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும்பொழுது அங்கே இருக்கிற மக்காவின் தலைவர்களுக்கு இடையில ஒரு ஒற்றுமையான எண்ணம் இல்லை, கருத்து பேதம் இருக்குது. அப்போ அந்த வழியாக யார் அப்போ வராங்களோ அவங்க தான் அந்த திருப்பணியை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே வந்து முகமது நபி அவர்கள் ஒரு துணியில் கருப்பு கல்லை தாங்கி அதை காபாவுக்கு எடுத்துகிட்டு போய் முகமது அவர்கள் அந்த கல்லை காபாவில் நிறுவினார். இப்போ மக்காவில் ஹிரா அப்படிங்கிற மலைக்குகையில் முகமது அவர்கள் வருடத்தினுடைய நிறைய நாட்களை பிரார்த்தனை செய்து அங்கே இருப்பாங்க. அப்போ அறுநூற்றி பத்தாம் வருஷத்தில் முகமது அவர்கள் அந்த மலைக்கு போனபோது கேப்ரியல் வந்து அவங்க முன்னாடி தோன்றுறாங்க. அவங்க முதலாவது அங்கே முத முதல்ல கேப்ரியல் தோன்றிய போது ரொம்ப துயரப்படுறாங்க. வீடு திரும்பின பிறகு அவருடைய துணைவியார் மனைவி கதீஜா அவர்கள், அப்புறம் அவருடைய கிறிஸ்துவ நம்பரான வாக்கா இப்னு நஃபல், இவங்கெல்லாம் அவருக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இது வந்து முன்பே வந்து இவருடைய இந்த தூதரை வரவேற்பதற்காக நிகழ்ந்த நிகழ்வு அப்படின்னு ஷியா வரலாறு சொல்கிறாங்க.
இப்போது இந்த அருமையான நேரத்தில் மணி அடிப்பது போல வாசகங்கள் தோன்றின அப்படின்னு முகமது கூறியதா புகாரி ஹதீஸ் தன்னுடைய நூலில் எழுதியிருக்காரு. ஒவ்வொரு தெய்வ வாசகம் தோன்றிய பிறகு நபிகளின் நெற்றியில் வியர்வை துளிகள் தோன்றும்னு அவருடைய மனைவி ஆயிஷா அவர்கள் சொல்கிறாங்க. முகமது அவர்கள் வந்து மிக சிறந்த பண்பாளர். இஸ்லாமிய வரலாற்றுப்படி முகமது நபியை வந்து இறை தூதர் அப்படின்னு முத முதல்ல அவங்க மனைவி கதீஜா அவர்கள் தான் நம்புகிறாங்க. கதீஜாவுக்கு அப்புறம் முகமது நபியருடைய சிறிய தந்தாயருடைய மகன் அலி இப்னு அபிதலிப் வந்து நம்புகிறாரு. அவருடைய நெருங்கிய நம்பரான அபுபக்கர், அவருடைய வளர்ப்பு மகன் சைத்து, இவங்கெல்லாம் நபிகளாக கருத ஆரம்பிக்கிறாங்க. அறுநூத்தி பதிமூணாம் வருஷத்துல தான் முகமது அவர்கள் பொதுமக்களுக்கு போதனை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல மெக்காவை சேர்ந்த பலர் வந்து அவரை புறக்கணிக்கிறாங்க, கேலி செய்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவருடைய அந்த பேச்சில் இருக்கிற உண்மைத்தன்மையை உணர்ந்து நிறைய மக்கள் இஸ்லாத்தில் அவர்களை இணைத்து கொள்கிறார்கள். அப்போ அந்த காலகட்டத்தில் சிலை வழிபாடு, பல இறை கொள்கை, இது எல்லாத்தையும் முகமது நபி அவர்களுக்கு வந்து கண்டித்து எதிர்ப்பு குரல் கொடுக்குறாங்க. இந்த அவருடைய பொது போதனை என குரானிய விளக்கத்தில் இதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போது அன்னைக்கு ஆள்பவர்கள் வந்து இதை வந்து இது இந்த நிகழ்வு வந்து அவங்களுக்கு பிடிக்கல. அதனால் மக்காவினுடைய முந்தைய மதத்தை வந்து முகமது அவர்கள் கண்டிக்கிறது குறைஷிக்கு பிடிக்கல, அந்த மக்களுக்கு பிடிக்கல. அதனால் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா முகமது நபி அவர்களுக்கு நிறைய துன்பங்களை கொடுக்குறாங்க. முதல் தியாகி, இஸ்லாத்தினுடைய முதல் தியாகி யார் அப்படின்னா அடிமையான சுமையா பினத் கபாப் தான். அந்த பெண்ணை வந்து இஸ்லாத்தை துறக்க சொல்லி ஈட்டியால் குத்தி கொள்கிறாங்க. ஆனாலும் அவர் இஸ்லாத்தை நான் துறக்க மாட்டேன் என்று கூறிவிட்டே இருக்கிறார். அதே மாதிரி இன்னொரு மதம் மாற வற்புறுத்தினவர் வந்து அடிமையான பிலால் இப்னு ரிபா அவருடைய மார்பில் கல்லெல்லாம் வச்சு கொடுமைப்படுத்துகிறாங்க. முகமது நபி அவர்கள் பனு ஹாஷிம் இனத்தவர் அப்படிங்கிறதால அவருக்கு யாருமே எந்த தீங்கையும் செய்யலை. அதுக்கப்புறம் அறுநூத்தி பதினஞ்சாம் ஆண்டில் முகமது நபியை பின்பற்றி நிறைய பேர் எத்தியோப்பியாவினுடைய அங்குசுமைட் பேரரசுக்கு புலம்பெயர்ந்து போகிறாங்க. அப்போ இங்கே எத்தியோப்பில் யார் அரசராக இருக்கிறார் அப்படின்னா கிறிஸ்துவ பேரரசர் ஆஷாமா இப்னு அப்ஜர். அவருக்கு அவருடைய பாதுகாப்பில் ஒரு சின்ன குடியிருப்பை ஏற்படுத்திக்கிறாரு. அப்போது அங்கே நிறைய இஸ்லாமியர்கள் திரும்பவும் மக்காவுக்கு திரும்பி வராங்க. இவர்களில் ஒரு குழு வந்து மதினாவை அடையுது. இந்த இப்னு ஷியாம் மற்றும் தபரி எத்தியோப்பிக்கு ஒரே நேரத்தில் புலம்பெயர்ந்து போனாங்க அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்களுக்கு சொல்கிறாங்க.
மக்கால இஸ்லாமியர்களுக்கு இழைக்கப்பட்ட கொள்கைகளால் கொடுமைகளால் தான் தன்னை பின்பற்றுபவர்களை வந்து அபிசீனியாவில் உள்ள குடியேற முகமது அவர்கள் முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள்லாம் நினைக்கிறாங்க. அல்தபாரியில் உருவாவினுடைய கடிதம் பாதுகாக்கப்படு பட்டு இருக்கிறது. அதில் மக்கால உமர் மற்றும் ஹம்சா இஸ்லாத்துக்கு மாறின பிறகு நிறைய இஸ்லாமியர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு திரும்பினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அருமையான நேரத்தில் இஸ்லாமிய வரலாற்றுப்படி இஸ்ரா மற்றும் மிராஜ் எனும் இந்த இரவு பயணத்தில் தான் முகமது நபி அவர்கள் சொர்க்கம், நகரம் இதிலத்தையும் பார்வையிடுறாரு. இவர்கள் மக்காவிலேருந்து முகமது நபி அவர்கள் நபித்துவம் வழங்கப்பட்டு பதினான்காம் வருடம் இறைவனுடைய உத்தரவுப்படி அவருடைய ரொம்ப உற்ற தோழனான அபூபக்கருடன் மதீனாவுக்கு திரும்பவும் குடிபெயர்ந்து போகிறாரு. இந்த ஹிஜ்ரத் பயணத்தை அறுநூற்றி இருபத்தி ரெண்டாம் வருஷம் இஸ்லாமிய நாட்காட்டியில் முதல் ஆண்டாக அதை எடுத்துக்கிறாங்க. மதீனா நகரில் அனைத்து மக்களும் முகமது நபியை அப்படியே வரவேற்கிறார்கள்.
முகமது நபி அவர்கள் தமது ஒட்டகத்தில் சென்று அங்கு அபு அயூப் அன்சாரின் வீட்டுக்கு பக்கத்தில் தான் தங்களுடைய தங்குமிடத்தை அமைச்சுக்கிறாங்க. அப்புறம் முகமது நபி அவர்கள் தங்களுடைய அந்த தங்குமிடத்துக்கு பக்கத்தில் ஒரு தொழுகைக்காக ஒரு பள்ளிவாசல் கட்டுறாங்க. அதை முகமது நபி கட்டிய பள்ளிவாசல் ஆல் மஸ்ஜித் அல் நபவி அப்படின்னு இன்றைக்கும் எல்லாரும் அதை அழைக்கிறார்கள். மக்கால முகமது நபி அவர்களுக்கு நிறைய எதிரிகள் இருக்காங்க. அவங்க நிறைய தொல்லைகளை கொடுக்குறாங்க. அதை சமாளிக்கிறதுக்காக அவர் நிறைய போரில் ஈடுபடுகிறார். பதுரு போர், உஹத் போர், கைபர் போர், அகழ் போர், தபுக் போர், ஹுசைன் போர், இந்த மாதிரி நிறைய போர்களில் முகமது நபி அவர்கள் ஈடுபட்டிருந்தார். இப்போது ஹிஜ்ரி எட்டில் ரமலான் பதினேழாம் தேதி அன்னைக்கு மக்கா நகருக்கு முகமது நபி அவர்கள் தன்னுடைய படையினரோட அணிவகுத்து போகிறாரு. இராணுவ சண்டை இல்லாமலேயே மக்கா நகரம் முகமது நபியினுடைய வசம் வருது. மக்காலேருந்து மதினா வந்த பிறகு பத்து வருஷங்கள் கழிச்சு தான் முகமது நபி அவர்கள் தமது இறுதி ஹஜ் கடமைக்கு மக்காவுக்கு போய் தம்முடைய கடமையை நிறைவேற்றிய பிறகு மதினாவுக்கு திரும்பி வராங்க. அப்போது தமது இறுதி பேருரையை நிகழ்த்துகிறார். அவருடைய கடைசி ஹஜ் யாத்திரைக்கு சில மாதத்துக்கு முன்னாடியே முகமது அவர்கள் காய்ச்சல், தலை தலைவலி மற்றும் பலவீனத்தால் நோய்வாப்பட்டிருக்காங்க. அறுநூற்றி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் எட்டாம் தேதி அன்னைக்கு மதினால தமது அறுபத்தி ரெண்டாவது வயதில் அவரது மனைவி ஆயிஷா அவர்களுடைய வீட்டில் தான் மரணம் அடைகிறார். அங்கேயே அடக்கம் செய்யப்படுகிறார்.
இவருடைய தோழர்கள், நெருங்கிய நண்பர்கள் யார் யாருன்னா அபூபக்கர் அவர்கள், உமர், உதுமான், அலி, பிலால், ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவர்கள். இவர்கள் எல்லாருமே வந்து முகமது நபி அவர்கள் இஸ்லாமிய மதத்தினுடைய நிறுவனர். அரபிய தீபகற்பம் முழுமையும் இஸ்லாம் அப்படிங்கிற ஒரே கொள்கை சமயத்துக்கு கீழே கொண்டு வந்தவர். இவர் முஸ்லீம்கள் மட்டுமில்லாமல் பாபிஸ்துகள், பகாய் சமயத்தவர்களுக்கும் இவர் தான் கடவுளுடைய திருத்தூதர் ஆக கருதப்படுகிறார். உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம்களும் முகமதுவை கடவுளால் மனித உலகிற்கு அனுப்பப்பட்ட கடைசி இறை தூதர் என்று நம்பிக்கையை கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுடைய மத கோட்பாட்டின்படி ஆதம், இப்ராஹிம், மூசா, ஈசா மற்றும் பிற இறை தூதர்களால் கற்பிக்கப்பட்ட ஓரிரை கொள்கையை உறுதி செய்கிறதுக்கும் அதை போதிக்கிறதுக்காகவும் தான் முகமது நபி அவர்கள் இறை தூதராக வந்துள்ளார். இறை தூதர்களுடைய முத்திரையாக இவர் கருதப்படுகிறார். திருக்குரானும் இவரது போதனைகளும் இவருடைய அருமையான செயல்பாடுகளும் இஸ்லாமிய மத கோட்பாட்டிற்கு அடிப்படையாக இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் முகமது நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றினை அறிந்து கொண்டு அவருடைய நன்னெறிகளை அறிந்து வாழ்க்கையில் வளம் பெற வேண்டுமென கேட்டுக்கொள்கிறோம்.